Hello friends, welcome to Veranda Race. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இம்பார்ட்டண்ட்டான இன்டர்வியூ கொஸ்டின் தான்ப்பா. ஸோ இதெல்லாம் டிஃப்ரென்ஸ் கேட்டிருக்காங்க. பிளெட்ஜு, மார்டேஜ், ஹைப்போதிகேஷன் என்ன? பிளெட்ஜுனா என்ன? எல்லாமே நம்மளுக்கு லோன் வாங்குறது தான். பிளெட்ஜுனா நம்ம கோல்டு லோனை எக்ஸாம்பிளாக வச்சுக்கலாம். ஸோ என்ன ஆகும், நம்ம கொண்டு போய் பொருளையே அவங்கக்கிட்ட கொடுத்துருவோம், நம்ம காசை வாங்கிட்டு வந்துடுவோம். காசை கொடுத்தாதான் அவங்க பொருள் தருவாங்க, இல்லைன்னா அவங்களே வச்சுப்பாங்க. அடுத்து மார்டேஜ், இது லேண்டு, வீடு, ஹவுஸு எல்லாமே இதில் வரும். இதில் என்ன பண்ணுவாங்க, லேண்டு வீடெல்லாம் அவங்க எடுத்துகிட்டு போக முடியாது, அங்கங்கேயே இருக்கும். ஆனால் அதை வச்சு பத்திரத்தை வச்சு நம்ம என்ன பண்ணுவோம், காசு வாங்கிட்டு வருவோம். கட்டலைனா தூக்கிட்டு போயிடுவாங்க. அடுத்து ஹைப்போதிகேஷன், இது என்ன ஆகும்னா காரு, பஸ்ஸு, அதாவது வெஹிக்கல்ஸ்லாம் வச்சு வாங்குறது. நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம், ஆனால் அந்த ஆர்சி புக்கை வச்சு நம்ம என்ன பண்ணுவோம், பணம் வாங்குவோம். நம்ம கட்டலைனா வண்டியை சீஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. இதுதான் எனக்கு ஹைப்போதிகேஷன். ஸோ பிளெட்ஜுனா ஷார்ட் டேர்ம் லோனாக இருக்கும், மார்டேஜ்னா லாங் டேர்ம் லோனாக இருக்கும், ஹைப்போதிகேஷன்னா ஷார்ட் டேர்மாகவும் இருக்கும், மீடியம் டேர்மாகவும் இருக்கும்.